தூத்துக்குடி திமுக நாடாளுமன்ற உறுப்பினராக கனிமொழி கருணாநிதி தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாக அப்பகுதியின் வளர்ச்சி மற்றும் பொதுமக்கள் மீதான அன்பின் காரணமாக கடந்த 2012ஆம் ஆண்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத் தொடரிலேயே தூத்துக்குடி விமான நிலையம் விரிவாக்கம் செய்ய வேண்டுமென்று தொடர்ந்து கோரிக்கை வைத்தார். அவரின் தொடர் முயற்சியின் காரணமாக ஒன்றிய அரசு அனுமதி வழங்கியது.
The Thoothukudi airport and the runway, the work started much before the COVID. Many excuses have been given, and we've been following up with the ministry also. He's well aware that the work is very, very, very slow. The terminal building and the runway have not been completed, and it's really delayed.
She is extremely eager about getting this airport operational. And I would like to commit to her that we are as eager to do so. Full detailed specs and the PERT chart with regard to this airport, and I will jointly monitor it with her.
இவ்வாறு அவர் பதிலளித்தார். எனினும் தொய்வடைந்திருந்த இப்பணி எம்பி கனிமொழி கருணாநிதி அவர்களின் தொடர் முயற்சியால் சிறப்பாக முடிவடைந்து ஜூலை 26இல் திறக்கப்படுகிறது.